மாம்சத்தின்படி அறிந்தவர்கள் இயேசுவுக்கு 2024 வயசுன்னு சொல்லுவாங்க. ஆவியின்படி அறிந்தவர்கள் சொல்லுவார்கள், அவர் ஆதியும் அந்தமும் மாணவர். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் ஆதியும் அந்தமுமானவர். மாம்சத்தின்படி அறிந்தவர்கள் இயேசுவை இன்னும் குழந்தையா தான் கொண்டாடுவாங்க. ஆவியின்படி அறிந்தவர்கள் அவரை ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தராக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. மாம்சத்தின்படி அறிந்தவர்கள் இன்னும் அவர் நினைச்சு ஒரு போட்டோ வச்சு கொண்டாடிட்டு இருப்பாங்க. நாங்கள் ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். அதனாலதான் யோவான் சொல்றாரு. ஆமென். நிறைய வசனங்கள் எடுத்து வாசிக்க டைம் இல்லாதனால வேகமா போறேன். நான் இப்ப சொல்ற வார்த்தை யோவான் 1ல இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க, வீட்டுல போய் வாசித்துக்கோங்க. நானும் அவரை அறியாதிருந்தேன் அப்படிங்கிறார். அப்போ எனக்கு யார் காட்டி கொடுக்கிறார் தெரியுமா? ஜீசஸ ஆவியானவர். ஆவியானவர் யார் மேல் புறாவை போல இறங்குவதை நீ காண்பாயோ அவர்தான். அப்ப ஆவியானவர் காண்பித்துக் கொடுக்கிறார். கந்தாகே ராஜஸ்திரீயின் மந்திரி ஏசாயா நிருபத்தை வாசிக்கும் போது ஆவியானவர் காண்பித்துக் கொடுக்கிறார் ஜீசஸ. ஆவியின்படி இயேசுவை அறிகிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. அவர்கள் இயேசுவை அனுபவிப்பார்கள், அவர்கள் இயேசுவை பிரதிபலிப்பார்கள், அவர்கள் இயேசுவை ஆதாயப்படுத்திக் கொள்வார்கள்.